தாமதங்கள் இல்லாமல் நாழிகை ஒன்றுக்கு, நாழிகை ஒன்றுக்கு 400 கப்பல், 400 கப்பல், நாள்தோறும் தப்பாமல், நாள்தோறும் தப்பாமல் தினம் வந்து இறங்கும். சீருடையா வருவதற்கு கப்பல் வரும் செய்தி சின்னப்பட்டின கோட்டை எல்லாம் கேட்டு பூரித்து ஆனந்த சந்தோஷமாக புதுமகளை பார்க்க வந்த, புதுமகளை பார்க்க வந்த கழுதலை நிற்க வாரியா வத்தகா சிட்டிகோ முட்டி பட்டணத்தில் உள்ளபடி இன்னும் சில பெயர்களும் பேரான பெயர் பெற்ற சென்னபுரியாளும் பெரியதுரை சின்னதுரை எல்லோரும் கேட்டு நாடாளும் இங்கு குடிகாலம் எல்லாம் நாளாகி வந்தனங்கள் வந்துமே நிற்க ஓடாத தண்ணீரில் மன்னர்களை பாய்ச்சி ஒருபுறமா கப்பல் வந்து வந்ததையா சுவாமி. ஏலேலோ, ஏலேலோ. ஏலேலோ, ஏலேலோ.